வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாட் ஜிபிடி அப்படிங்கிறத கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓப்பன் ஏஐ உடைய தான் இந்த சாட் ஜிபிடி. இப்போ இந்த ஓப்பன் ஏஐ இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு ஷாக்கிங்கான ஒரு ஆய்வறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆய்வறிக்கை எதை பற்றி தெரியுமா? இந்திய தேர்தல் குறித்து ஒரு ஆய்வறிக்கை. இதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, இஸ்ரேலை சேர்ந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நிறுவனம், செயற்கை நுண்ணறிவு நிறுவனம், இஸ்ரேலை சேர்ந்த ஒரு நிறுவனம் இந்திய பொது தேர்தலில் தலையிட்டிருக்காங்க. அதை தடுக்க நாங்கள் முயற்சிகளை மேற்கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓப்பன் ஏஐ நிறுவனம் ரிப்போர்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. என்னது, இந்திய தேர்தலில் தலையிட்டிருக்காங்களா இஸ்ரேல் ஏஐ நிறுவனம் அப்படின்னு நிறைய பேருக்கு ஷாக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, bjp க்கு எதிராகவும் காங்கிரஸுக்கு ஆதரவாகவும் ஒரு கருத்துருவாக்கத்தை சோசியல் மீடியாவில் உருவாக்குவதற்கு அந்த இஸ்ரேல் ஏஐ நிறுவனம் முயற்சிகளை மேற்கொண்டாங்க, செயல்பட்டாங்க. அதை தடுக்க நாங்கள் வந்து முயற்சிகளை மேற்கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓப்பன் ஏஐ நிறுவனம் ஆய்வறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆய்வறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இது பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னும் தேர்தல் முடிவு வருவதற்கு ஒரு ரெண்டு நாள் தான் இருக்கு. இப்போ பாஜகவுடைய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா கோவில், நிறைய கோவில்களில் போய் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் பார்த்தீங்கன்னா திரு அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு வந்து போயிருக்காரு. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் வந்து தரிசனம் மேற்கொண்டிருக்காரு. தரிசனம் மேற்கொண்டு செய்தியாளர்களை சந்திக்கும் போது மோடி அவர்கள் கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டியோட அவர் ஆட்சியை பிடிக்க நான் வந்து இறைவனை வந்து வேண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மோடிஜிக்காக நாங்கள் வந்து ப்ரே பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. நேற்று பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய நாகநாத சுவாமி கோயிலில் சுவாமி தரிசனம் மேற்கொண்டாரு அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்களும் நிறைய கோவில்களுக்கு போறாரா. இந்த பக்கத்து வந்து அமித்ஷா இருக்காரு பார்த்தீங்களா, அமித்ஷாவும் பல கோவில்களில் போய் சுவாமி தரிசனம் மேற்கொள்றாரு. பிரதமர் மோடி அவர்கள் கன்னியாகுமரியில சுவாமி விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் மேற்கொண்டு இருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். அமித்ஷா அவர்கள் பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு போய் சுவாமி தரிசனம் மேற்கொண்டிருக்காரு. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் இருக்கு பார்த்தீங்களா, திருமயத்தில் கோட்டை பைரவர் கோவில் அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்கு. வடது நோக்கி இருக்கக்கூடிய கோட்டை பைரவர் கோவில், வடது நோக்கி இருக்கக்கூடிய வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய பைரவர் பைரவரை வந்து பார்த்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்துயிசம்ல இருக்கு. ஸோ கோட்டை பைரவர் பார்த்தீங்கன்னா நார்த்து நோக்கி, நார்த்தை ஃபேஸ் பண்ணி இருக்காரு. அதுவும் ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திருமயம் கோட்டை பைரவர் கோவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோவில். ஸோ அந்த கோவிலில் அமித்ஷா அவர்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டாரு முந்தா நேத்து. இதையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ சிதம்பரம் நடராஜர் கோவிலில் மத்திய பிரதேசத்துடைய முதலமைச்சர் இருக்கார்ல, மோகன் யாதவ் இருக்கார்ல, அவர் வந்து சுவாமி தரிசனம் மேற்கொண்டிருக்காரு. இது மாதிரி பாஜகவுடைய தலைவர்கள் ஃபுல்லாக ஆன்மீக பயணம் மேற்கொள்ள வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது கூட வந்து சில விவாத பொருளாக வந்து மாறுது. இந்தி கூட்டணியில் இருக்கிறவங்க ஆன்மீக பயணம் மேற்கொண்டால் மட்டும் ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு நம்பிக்கையா, ஜூன் நாலாம் தேதி இந்தி கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படின்னு சில பேர் வந்து பதிவுகள் போடுறதை பார்க்குறோம்.
உண்மையிலேயே bjp கிட்ட பிடிச்ச விஷயமே என்ன அப்படின்னா ஆன்மீகம், அறிவியல் ரெண்டையும் சரிசமமாக பேலன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ கோவிலுக்கு போகிறாங்களா? இப்போ இதை வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, கோவில் இதை விட்டால் bjp க்கு ஒன்றும் தெரியாது, மதம் கோவிலை விட்டால் ஒன்றும் தெரியாது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் கோவிலுக்கு ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அதே bjp தான் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கீமை வந்து இங்கே கேள்விப்பட்டீங்களான்னு தெரியல, நமோ ட்ரோன் தீதி அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இருக்குது. நமோ ட்ரோன் தீதி யோஜனா அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இருக்குது. இந்த ஸ்கீமுக்கான நோக்கம் என்ன தெரியுமா? இந்த ட்ரோன்ஸ் இருக்குல்ல, விவசாயத்தில் ட்ரோன்ஸை வந்து அதிகமாக பயன்படுத்துறது. யாரை வச்சு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஏழை வீட்டு பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ட்ரோன்ஸை வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறது, எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து ஃப்ரீயாக பயிற்சி வகுப்புகள்லாம் சொல்லி கொடுத்து கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஏழை பெண்கள் வந்து இப்போ ட்ரோன் மூலமாக வேளாண்மை பார்க்கக்கூடிய, விவசாயத்துக்கு அந்த ட்ரோனை வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு ஸ்கீம் தான் நமோ ட்ரோன் தீதி ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமு. நம்ம ஊரில் அவ்வளோவா இது வந்து இதை பற்றி விழிப்புணர்வு இருக்கா அப்படிங்கிறதே தெரியலை. ஏன்னா நம்ம ஊர் மீடியாக்கள் இதை பற்றியெல்லாம் பேச மாட்டாங்க, மக்களுக்கு இதை பற்றியெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்த மாட்டாங்க. ஆனால் நார்த்தில் நிறைய பேர் வந்து இதில் வந்து சேர்ந்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க, ட்ரோன்ஸை கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான, விவசாயத்தில் ட்ரோன்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னெடுப்பாக இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மோடி வந்து செயல்முறை வந்து படுத்துறாரு. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட் இது, ஸ்கீம் இது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். இதை தான் சொன்னேன், ஆன்மீகம் அறிவியல் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுறதுனால தான் மூன்றாவது முறையாகவும் பாஜக கண்டினியூஸாக ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு சூழல் வந்து இருக்குது. இதில் சில கட்சிகள்லாம் ஆன்மீகத்தின் மீது வந்து மட்டும் நம்பிக்கை வச்சுருப்பாங்க, அறிவியலை விட்டுருவாங்க. சில கட்சிகள் பார்த்தீங்கன்னா அறிவியல் மீது மட்டும்தான் நம்பிக்கை வச்சிருப்பாங்க, ஆன்மீகத்தை கிண்டல் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் தேசிய அரசியலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பே கிடையாது. யார் ஆன்மீகத்தையும் அறிவியலையும் ஈக்குவலாக பார்த்து சரிசமமாக கொண்டு போகிறாங்களோ, முன்னெடுத்து கொண்டு போகிறாங்களோ அவங்களுக்கு தான் மக்கள் மத்தியில் நல்ல ஆதரவு எப்போதும் கிடைக்கும். இப்போ bjp க்கு ஆதரவு கிடைப்பதற்கான காரணமும் அதுதான். இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் பிரகாஷ்ராஜ் இருக்கார் பார்த்தீங்களா? நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் இன்னைக்கு பேசுனது ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. பாஜக கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. போன வாரம் வந்து பிரகாஷ்ராஜ் வந்து என்ன பேசினாரு? அதிகார வர்க்கத்தோடு நான் வந்து எப்போதும் இருக்க மாட்டேன், நான் வந்து மக்களின் குரலாய் தான் எப்போதும் இருப்பேன், குரலற்றவர்களின் குரலாய் தான் நான் எப்போதும் இருப்பேன் அப்படின்னு பிரகாஷ்ராஜ் போன வாரம் ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரகாஷ்ராஜ் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் கலைஞருக்கு பிறகு கொள்கையில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஐம்பது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கொண்டு வரவே மற்ற மாநிலங்கள் திணறிய போது அறுபத்தி ஒம்பது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு தமிழகத்துக்கு கொண்டு வர கலைஞர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பிரகாஷ்ராஜ் வந்து பேசியிருக்காரு.
இதுக்கு தான் பாஜக வந்து போன வாரம் தான் அதிகார வர்க்கத்துக்கு ஆதரவாக நான் எப்போதும் இருக்க மாட்டேன், இந்த அதிகார வர்க்கம் செய்யக்கூடிய தவறுகளுக்கு எதிராக தான் நான் இருப்பேன் அப்படின்னு போன வாரம் பேசுனீங்க. இப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் திமுக வந்து தமிழகத்தில் ஆட்சி வந்து செய்து திமுகக்கு ஆதரவாக ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கீங்க. இப்போ அதிகார வர்க்கத்துக்கு ஆதரவாக இருக்கீங்களா எதிராக இருக்கீங்களா நீங்களே பார்த்துக்கோங்க, கண்ணாடி முன்னாடி நின்று நீங்களே பார்த்துக்கோங்க, சுய பரிசோதனை செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகளை போடுறாங்க. அடுத்து பிரகாஷ்ராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னா, கலைஞர் இருந்திருந்தாருன்னா என்ன கலைஞர் இருந்திருந்தாருன்னா நான்லாம் பேச வேண்டிய அவசியமே வந்து ஏற்பட்டிருக்காது, கலைஞர் வந்து இப்போ இல்லாதனால தான் சில பேர்லாம் வாலாட்டிக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரகாஷ்ராஜ் வந்து பேசியிருக்காரு. இதுக்கும் பாஜக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. ஓகே, இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.